பாண்டியன் ஸ்டோர் ப்ரெடிசனை தான் நம்ம பார்க்க போகிறோம். மயில தான் காட்டுறாங்க. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அங்கெல்லாம் நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா அவருக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அது எப்படி கிடைச்சது அப்படிங்கும்போது, எல்லாம் மீனாவோட அப்பா தான் வந்து கவர்மெண்ட் வேலையை அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கிறாரு யாரோ சிபாரிசு மூலமாக அப்படிங்கவும், மீனாவை ஏற்கனவே கேட்க வேண்டாம், அந்த அம்மாவே கவர்மெண்ட் வேலை போக போறேன்னு சொல்லிட்டு துள்ளி குதிச்சுக்கிட்டு இருப்பா. இப்போ செந்திலும் வேலைக்கு போயிட்டானா அவ்வளோதான், அவளை இப்போ கையில் பிடிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ராஜியும் படிச்சுட்டு இருக்கிறா, அவளுக்கும் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிரும். அதே மாதிரிக்கு தான் கதிரும், அவனும் வந்து எப்படினாலும் பொழைச்சிப்பான். ஆனால் நீயும் மாப்பிள்ளையும் தான் என்ன பண்ண போறீங்களோ தெரியல. இதில் அடுத்தது குழந்தை வேற பிறக்க போகுது. ஒன்று நினைச்சாதாண்டி எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படிங்கவும், என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, ஏமா என்னை போட்டு பயமுறுத்திட்டு இருக்கிற அப்படின்னு மயிலு கேட்கும் போது, ஆமாண்டி உன்னையும் மாப்பிள்ளைய நினைச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையா இருக்குது. நான் அடுத்தது குழந்தை வந்ததுக்கு அப்புறமா இன்னும் அடுத்தது என்ன நீ பண்ண போறியோ தெரியல அப்படிங்கும்போது, ஏமா இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு மயில் கேட்கும்போது, ஆமாண்டி மாப்பிள்ளை இப்போ பார்த்துட்டு இருக்கிற வேலையில என்ன சம்பளம் கிடைச்சிட போது, அந்த சம்பளத்தையும் முழுசா அப்பா கிட்ட கொடுத்துருவாரு, உனக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டாரு. நீ இப்போ என்னதான் பண்ண போற அப்படிங்கும்போது, இல்லம்மா நாளையிலேருந்து அந்த சம்பளமும் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. என்னடி நீ சொல்லிட்டு இருக்கிற, மாப்பிள்ளை வேலையை விட்டுட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ வேறம்மா, அவர் அப்படிலாம் இல்லம்மா, அதாவது செந்தில் தான் இப்போ கடையிலேருந்து வந்துட்டாருல, அதனால இவர் வந்து கடையில போய் வேலை செய்ய போறாருமா அப்படிங்கவும், என்னடி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா நான் சொன்னாலும் அவர் கேட்க போட்டது போறது கிடையாது அப்படிங்கும்போது, இல்லடி அவர் வே அந்த கடைக்கே போகட்டும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, நானே வந்து அவர் வேலையை விட போறாருன்னு சொல்லிக்கிட்டு கவலையோட இருந்துட்டு இருக்கிற, நீ என்னன்னா வேலையை விட்டது நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாண்டி நான் சொல்றது கேளு, செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுது, கதிரை கண்டிப்பா உன் மாமனார் வந்து கடைக்குள்ள விடவே மாட்டாரு. அப்படி இருந்தாக்கி உன் மாமனாருக்கு அப்புறமா அந்த கடையை யாரு கவனிக்க போறாருங்க, உன் வீட்டுக்காரர் வந்து அந்த கடையை கவனிச்சுக்கிட்டாருன்னா கண்டிப்பா அந்த கடை வந்து உங்க கைக்கு வந்துடும், இது நல்லது தானே, இந்த வீடையும் உனக்கே வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கும்போது, என்னம்மா நீ உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாண்டி நான் உளறிட்டு இருக்கிறேன், நீ ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கிற பாரு, நான் சொல்றதை கேட்டு நட, ஃபர்ஸ்ட்டு உன் புருஷனை உன் கைக்குள்ள போட்டுக்கோ, அதுக்கப்புறமா உன் மாமனாரும் உன் புருஷன் கைக்குள்ள போட்டுக்கிட்டோம், அப்பதான் கடையும் வீடும் உங்களுக்கே சொந்தமாகும் அப்படிங்கும்போது, என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, கடையை சொல்ற சரி ஒத்துக்கலாம், அப்படி வீடு மட்டும் எப்படிமா எங்களுக்கு கிடைக்கும், வீடு வந்து அஞ்சு பங்கு வந்துடாதா அப்படின்னு சொல்லும்போது, என்னடி சொல்லிட்டு இருக்கிற, அதான் பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுதுல, மிச்சம் இருக்கிறது நீங்கள் மூணு பேரும் தானே, அதெல்லாம் அவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுது, கதிரை வீட்டை விட்டே வெளியே அனுப்பி விட்டுற வேண்டியதுதான், அதுக்கப்புறம் உனக்கு மாப்பிள்ளைக்கு தாண்டி அப்படிங்கவும், ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் கனவுல தான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நான் சொல்கிறது கேளு, மாப்பிள்ளையே வந்து நல்லா பேசி எடுத்து உன் கைக்குள்ள போட்டுக்கோ, நான் என்னென்ன சொல்கிறேன்னோ அதே மாதிரிக்கு நீ செஞ்சு மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டுக்கோ, அப்புறம் தான் நான் சொல்கிற மாதிரிக்கு எல்லாமே சீக்கிரத்தில் நடக்கும் பாரு அப்படிங்கவும், ஏம்மா நீ சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது நல்லா தான் இருக்குது, ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக நடக்காதுமா அப்படிங்கவும், ஆமாண்டி இப்படியே நீ பேசிகிட்டு இருந்தேன்னா எதுவுமே நடக்க போகிறது கிடையாது, ஆனால் நீ ஏன் தான் இப்படிலாம் இருக்கிறே தெரியல, அந்த மீனாவை பாரு எப்படி இருக்கிறான்னு, ஆனால் உனக்கு மட்டும் நான் எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் மண்டையில் ஏறவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும், நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து செந்திலோட மாமனாரை தான் காட்டுறாங்க. அதாவது மீனாவோட அப்பா வந்து பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே சம்மந்தி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து உபசரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி வந்து காப்பிலாம் கொண்டு கொடுக்கவும் அப்போ பாண்டியன் சொல்றாங்க, சம்மந்தி ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, நீங்க எப்படியோ என் பையனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, நானே உங்களை வந்து பார்க்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கும்போது உடனே மீனாவோட அப்பா சொல்றாங்க, ஆமா கவர்மெண்ட் வேலை கிடைக்குன்னா சும்மாயா என்ன, அதுக்காக சொலையா பத்து லட்ச ரூபால கொடுத்துருக்கிறீங்க, அப்புறமா எப்படி கிடைக்காம போகும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே பாண்டியன் கோமதி வீட்டில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. பாண்டியன் வந்து அப்படியே வந்து அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னது பத்து லட்ச ரூபா பணத்தை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் அது வந்து மீனாவோட அப்பாட்ட வெளிக்காட்டிக்காம இருக்கிறாங்க. அப்ப மீனாவோட அப்பா சொல்றாங்க, என்ன இருந்தாலும் உங்க பையன் மேல உங்களுக்கு ரொம்பவே பாசம்தான், பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்து வேலை வாங்கிட்டீங்களே, எப்படியோ அந்த பணத்தை கொடுத்தனாலதான் வேலை கிடைச்சிச்சு, நான் சிபாரிசு பண்ணுனா மட்டும் கிடைச்சிருமா என்ன, நான் மீனா கிட்ட ஆனா சொன்னேன் நானே இந்த பணத்தை கொடுத்துருந்தேன்னு, ஆனா அவ வேண்டான்னு சொல்லிட்டா, ஆனா உங்களுக்கு உங்க பையன் மேல இருக்கிற பாசத்தை நீங்க காட்டிட்டீங்க சம்மந்தி, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உங்க பையன் மேல உங்களுக்கு ரொம்பவே பாசம்தான், சரி நான் கிளம்புற சம்மந்தி, ஒரு வேலையா அந்த பக்கம் வந்தேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பவும் இதை கேட்டதுமே மீனாவும் செந்திலும் அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ அப்பா என்ன எல்லா உண்மையும் உளறி வச்சுட்டு போறாரு, இப்ப என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனதுக்கு அப்புறமா பாண்டியனை வந்து செந்தில்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா உங்க மாமனார் சொன்னதெல்லாம் உண்மையா என்ன, பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துதான் அந்த வேலையை நீ வாங்கினியான்னு சொல்லி கேட்கும் போது உடனே செந்திலும் மீனாவும் அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கோமதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா அப்பா கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற, அப்போ பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துதான் அந்த வேலையை வாங்கிக்கிட்டியா அப்படிங்கவும் அப்ப மயிலும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் என்னமோ மீனாவோட அப்பா சிபாரிசு பண்ணி உங்களுக்கு கவர்மெண்ட் வேலையும் கொடுத்துருப்பாருன்னு நினைச்சேன், ஆனா பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்த போறதுதான் வேலை வாங்கி கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கேட்கவும் இது மீனாவுக்கு செந்திலுக்கு ரொம்பவே அசிங்கமாயிருது. அப்ப பாண்டியன் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற சொல்லுடா அப்படிங்கும்போது ஆமாப்பா பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துதான் அந்த வேலையை நான் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. சரிதாண்டா பத்து லட்ச ரூபா பணம் உனக்கு யாது அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்ன கடன் ஏதாவது வாங்கினியா அப்படிங்கும்போது ஆமா பத்து லட்ச ரூபா பணத்தை எனக்கு கடன் கொடுத்துருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப எப்படிடா இவ்வளவு பணத்தை ஏற்பாடு பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப செந்தில் வந்து உண்மையை சொல்றதுக்காக வராங்க. அதாவது பேங்க்ல இருந்து நீங்க எடுத்துட்டு வர சொன்னீங்களா அந்த பத்து லட்ச ரூபாய் தான் கொடுத்தேன்னு சொல்றதுக்காக வரும்போது மீனா வந்து தடுத்துருந்தாங்க. மாமா நான் தான் வந்து லோன் போட்டு அவருக்கு பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன் மாமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ சரிதாம்மா, என்ன இருந்தாலும் நீ சம்பாதிக்கிற, அதனாலதான் ஒரு வார்த்தை கூட சொல்லாம உன் இஷ்டத்துக்கு நீங்க ரெண்டு பேருமே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மீனா சொல்றாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாமா, வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலான்ட்டு இருந்தோம் அப்படிங்கவும் ஆமாமா பத்து லட்ச ரூபா பணத்தை லோன் போட்டு கொடுத்துருக்கிறீங்க, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, ஆனா ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு உங்க ரெண்டு பேருக்கும் தோணலை இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்ப மீனாவும் செந்திலும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்புறமா பாண்டியன் பார்த்தோம்னா கோவத்தோட அவங்க கடைக்கு கிளம்பிடவும் அப்ப கோமதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மீனா நீ இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்கிறீங்க, ஆனா எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துட்டீங்களா, வேலை கிடைச்சிச்சுன்னு சொன்னீங்களே தவிர பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்ததுன்னு சொல்லவே இல்லைல்ல, அப்ப ரூபா கொடுத்துதான் அந்த வேலையை நீ வாங்கினியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மீனா சொல்றாங்க, என்னத்தை நீங்களும் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க? பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன்னு சொன்னாக்கே மாமா ஒத்துப்பாங்களா என்ன? வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா சொன்னா கூட மாமா அமைதியா இருந்துருவாங்க, அதனாலதான் சொல்லாம இருந்தோம் அப்படிங்கவும் அப்ப மயில் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன தம்பி பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்ததுக்கு பிறகுதான் உங்க மாமனார் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கிறாரா? நான் கூட உங்க மாமனார் உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிறாரு, அதனால வேலை வாங்கி கொடுத்துட்டாருன்னு சொல்லி நினைச்சிட்டு அப்படிங்கவும் உடனே மீனா சொல்றாங்க, அக்கா கொஞ்சம் நீங்க பேசாம அமைதியா இருக்கிறீங்களா? இப்ப வேற நீங்க வேற எரிச்சல் படுத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், ஆமாமா நான் எது பேசினாலும் உனக்கு எரிச்சலா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலு போகவும் அடுத்ததை பார்த்தோம்னா பழனியும் சரவணனும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்தது எதுக்காக அப்பா கிட்ட நீ சொல்லாம செஞ்ச அப்படின்னா உங்க மாமனார்ட்டையாவது நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கணும், எதுவுமே பண்ணாம இப்படி விட்டுட்டியேன்னு சொல்லிட்டு அவங்க போகவும் செந்திலும் அவங்க மீனாவும் சோகத்தோட ரூமுக்கு வராங்க. அப்போ செந்தில் சொல்றாங்க, வேலை கிடைச்சிச்சுன்னு சொல்லி கொஞ்ச நாள் கூட என்னால சந்தோஷமா இருக்க முடியல, உங்க அப்பா எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணுனாரு, எதுக்காக இப்போ வந்து இந்த உண்மையை சொல்லணும் அப்படிங்கவும், எங்க எங்க அப்பா வந்து என்ன நினைச்சிருப்பாரு, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுதான் எல்லாம் செய்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிட்டு உளறி வச்சுட்டாரு. அவருக்கு தெரியுமா என்ன, வீட்டுக்கு தெரியாம தான் நம்ம பணத்தை கொடுத்து வேலை வாங்குறோம்னு சொல்லிட்டு அவர் மேல எதுக்காக கோவிச்சுட்டு இருக்கிறீங்க? நீங்க தானே இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், நீங்க தானே உங்க அப்பா கொடுத்துதான் எங்க அப்பா கிட்ட கொண்டு கொடுத்துருக்கிறீங்க, அதனாலதான் அவர் இப்படி பேசிட்டு போயிட்டாரு, பண்ணுனது எல்லாம் நீங்க, இப்ப என்னன்னா எங்க அப்பாவை போட்டு திட்டிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து செந்தில் சொல்றாங்க, ஆமா மீனா நீ சொல்றது கரெக்டு தான், எது செய்தாலும் தப்பா தான் போய் முடியுது, வேலை கிடைச்சிருன்னு சொல்லி சந்தோஷம் கூட என்னால பட முடியல பாரு, இதுதான் நான் எடுத்த வாரம் அப்படிங்கும்போது எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அதை விடுங்க அப்படிங்கவும் இங்க பார்த்தோம்னா பாண்டியனை தான் காட்டுறாங்க. பாண்டியன் வந்து என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம பையன் வந்து பணம் கொடுத்தது வேலை வாங்கினது நம்மளுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பாண்டியன் வந்து வீட்டுக்கு வரவும் கோபத்தோடயே இருக்கிறாங்க. அப்போ கோமதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க செந்திலே நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கும்போது எனக்கு பணம் கொடுத்தோம் வேலை வாங்கினதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது, இந்த வேலைக்கு அவன் போகக்கூடாது அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க.